மாநில உரிமை கோரி போராடும் லடாக் பகுதி மக்களின் குரலை நடுவண் பாஜக அரசு நசுக்க பார்ப்பதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. அரசு துறை பணிகளை குத்தகை முறையில் நிரப்புவதா? இடஒதுக்கீட்டுக்கு ஸ்டாலின் அரசு மூடுவிழா நடத்துவதாக anbumani ramadoss சாடல். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் மின்வாரியம் தயார் நிலையில் உள்ளதாக துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் விளக்கம். தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளர்களாக பைஜெயந்த் பாண்டா மற்றும் நடுவண் அமைச்சர் முரளிதர் மோகல் நியமனம். JP Nadda அறிவிப்பு. சேலம் மாநகராட்சி ஒப்பந்த பணிகளில் முறைகேடு நடப்பதாக புகார். மாமன்ற கூட்டத்தில் இருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. குடியாத்தம் அருகே நிலத்தகராறில் பணம் கேட்டு கடத்தப்பட்ட விவசாயி மீட்பு. 5 பேரை கைது செய்து காவல்துறை விசாரணை. உரங்கள் விலை உயர்வுக்கு கண்டனம். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். சிதம்பரம் அருகே அரசு பள்ளி மாணவர்களின் காலை உணவில் பல்லி இறந்து கிடந்ததால் அதிர்ச்சி. பணியாளர்களுடன் பெற்றோர்கள் வாக்குவாதம். இலவச வீட்டுமனை கேட்டு 3 ஆண்டுகளாக காத்திருப்பு. விருத்தாசலம் கோட்டாட்சியரை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். ரஷ்யாவை தவிர எங்கு வேண்டுமானாலும் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்கலாம். அமெரிக்க எரிசக்தித்துறை அமைச்சர் கிறிஸ் ரைட் பேச்சு.